வணக்கம். திருக்குறளோட நம்ம அடுத்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது காமத்துப்பால்ல வர்ற ஒரு முக்கியமான அதிகாரம். அதிகாரம் 130, நெஞ்சொடு புலத்தல்.
ஆமா, தலைப்பே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? நெஞ்சோட புலம்புறது, அதாவது தன் மனசோடையே பேசுறது, சில சமயம் சண்டை போடுறது.
ஆமா, புலத்தல் அப்படின்னாலே நமக்கு ஊடல் ஞாபகம் வரும். ஆனா இது அது இல்லையா?
இல்ல இல்ல, இது ஊடல் மாதிரி இன்னொருத்தர் மேல கோவப்படுறது இல்ல. இது முழுக்க முழுக்க தனக்குள்ளேயே நடக்கிறது.
ஓ, தனக்குள்ளேயே ஒரு ஆதங்கமா இல்ல வருத்தமா, எப்படி சொல்றது?
ரெண்டுமே இருக்கு. தன் மனசுக்கிட்டேயே கேக்குற மாதிரி, ஏன் இப்படி செஞ்ச, ஏன் இந்த நிலைமைக்கு வந்தோம், ஏன் இன்னும் அவரையே நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு தனக்குத்தானே கேட்டுக்கிற ஒரு நிலைமை.
<laughs> சரி சரி. இதுல ஒரு ஆற்றாமை தெரியுது, ஒரு மாதிரி சுய பச்சாதாபம் கலந்த மாதிரி.
கண்டிப்பா, அந்த உணர்வு இதுல ரொம்ப முக்கியம். தன்னைத்தானே நொந்துக்கிற நிலை.
இந்த அதிகாரம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த புணர்ச்சி விதும்பல், அதாவது அந்த கூடி மகிழணுங்கிற ஏக்கத்தோட ஒரு தொடர்ச்சின்னு சொல்றாங்களே, அது எப்படி?
நல்ல கேள்வி. புணர்ச்சி விதும்பல்ல அந்த இணைந்திருத்தலோட இனிமை, அதுக்கான தீராத ஏக்கம், இதெல்லாம் பார்த்தோம்.
ஆமா.
அந்த ஏக்கம் ரொம்ப தீவிரமா இருக்கும்போது அது நடக்காம போனா, இல்ல பிரிவு வந்துட்டா, அந்த ஏமாற்றம், அந்த வலி.
அது எப்படி உள்ளுக்குள்ள ஒரு போராட்டமா மாறுதுன்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த நெஞ்சோடு புலத்தல். அந்த ஏக்கத்தோட இன்னொரு பக்கம் இது. இல்லனா அதோட எதிர்வினைன்னு சொல்லலாம்.
ஓ, அப்படியா விஷயம். அப்போ அந்த இணைந்திருத்தலோட அருமை தெரிஞ்சதால தான் அது இல்லாதப்போ இவ்வளோ பெரிய மனப்போராட்டமா வருது.
நிச்சயமா. அந்த இல்லாமையோட வலி தான் இந்த புலம்பலுக்கு காரணம்.
ஓ, அப்போ இது வெறும் பிரிவோடு சோகம் மட்டும் இல்ல, அந்த சோகத்தால மனசுக்குள்ள எழும்புற சிக்கலான எண்ணங்கள், அப்புறம் தன்னைத்தானே நொந்துக்கிறது, இதையெல்லாம் வள்ளுவர் ரொம்ப நுட்பமா சொல்றாருன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. மனித மனசோட ரொம்ப ஆழமான ஒரு பக்கத்தை வள்ளுவர் இங்க காட்டுறாரு. பிரிவு துயர்ல இருக்கிறவங்க தன் மனசையே ஒரு தனி ஆளா பாவிச்சு அது கூட பேசுறது, அது மேல பழி போடுறது, இல்லனா அதுகிட்ட கெஞ்சுறது, இந்த மாதிரி நுணுக்கமான உணர்வுகளை இந்த குறள்கள்ல பார்க்கலாம்.
அடடா.
இது அந்த தனிமையும் அந்த துயர்த்தோட தீவிரத்தையும் காட்டுது. சொல்லப்போனா தன் மனசே தனக்கு எதிரா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
கேட்கும்போதே அந்த மனநிலைமையோட ஒரு பாரம் புரியுது. சில சமயம் நம்ம மனசு நமக்கு ஆறுதலா இருக்கும், சில சமயம் அதுவே நம்மள ரொம்ப வதைக்கும். இது அந்த ரெண்டாவது நிலை தானே?
ஆமா, பெரும்பாலும் அப்படித்தான். மனசு தன் கண்ட்ரோல்ல இல்ல, அது பாட்டுக்கு அந்த காதல் நினைவுகள்லேயே சுத்திட்டு இருக்கு. அதனால தனக்கு துன்பம் வருதுன்னு வருத்தப்படுறது, அதுதான் இந்த புலம்பலோட அடிநாதம்.
ஓ, ஒரு பக்கம் பகுத்தறிவு, இன்னொரு பக்கம் கட்டுக்கடங்காத உணர்ச்சி வசப்பட்ட மனசு. இதுக்கு நடுவில் நடக்கிற போராட்டமா இதை பார்க்கலாமா?
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் விஷயம்.
ஆக மொத்தத்துல இந்த நெஞ்சோட புலத்தல் அதிகாரம் அந்த தீவிரமான ஏக்கத்துக்கு பிறகு வர்ற பிரிவோட விளைவு, இல்ல அந்த ஏக்கம் நிறைவேறாதப்போ மனசுக்குள்ள நடக்கிற ஒரு சிக்கலான உரையாடல் இல்லையா?
ஆமா, சுயமா பழி சுமித்திக்கிறது, மனசு மேலேயே கோவப்படுறது, இதெல்லாம் நடக்கும்.
இதெல்லாம் இணைந்திருத்தலோட மதிப்பையும் அது இல்லாதப்போ வர்ற உள்ளத்து வேதனையோட தீவிரத்தையும் காட்டுறது.
ரொம்ப சரியா தொகுத்தீங்க. இது வெறும் புலம்பல் மட்டும் இல்ல. மனித உறவுகளோட சிக்கல்கள், மனசோட ஆழமான உணர்வுகள், இதையெல்லாம் திருக்குறள் எவ்வளவு அழகா நுட்பமா சொல்லியிருக்குங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
உண்மைதான். இது நம்மளையும் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. நீங்க என்னைக்காவது இந்த மாதிரி ரொம்ப தனியா ஃபீல் பண்ணும்போது, இல்லனா ஏதாவது ஒரு பெரிய ஏக்கம் நிறைவேறாம போகும்போது, உங்க மனசோட தனியா பேசியிருக்கீங்களா? உங்களுக்குள்ளேயே சில குரல்கள் கேக்குமே, சில சமயம் விவாதம் நடக்குமே, அதை கவனிச்சிருக்கீங்களா?
நிச்சயமா நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் அந்த மாதிரி தருணங்கள் கண்டிப்பா வந்திருக்கும். அந்த உள்ளுக்குள்ள நடக்கிற பேச்சு சில சமயம் நமக்கு ஒரு தெளிவு கொடுக்கும்.
ஆமா.
சில சமயம் இன்னும் குழப்பம் கூட செய்யும். அதை கவனிக்கிறதே ஒரு விதமான சுய ஆய்வு மாதிரி தான்.
ஆமாம்ல, ரொம்ப சரி. இந்த சிந்தனையோடயே இன்னைக்கு நம்ம கலந்துரையாடலை முடிச்சுக்கலாம்.
சரி.
மீண்டும் அடுத்த கலந்துரையாடல்ல சந்திப்போம். நன்றி.
நன்றி.